வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம் போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, சாப்பிட்டு முடித்த பின்னாடி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மீதி சாப்பாடு, மனைவிக்கு மீதி சாப்பாடு வச்சு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுட்டோம் தட்டு காலி ஆகுதுன்னா தட்டில் கை அலம்பாதீங்க. அது சாப்பாட்டுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அல்ல. இதே வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க தப்பு இல்லை, அவங்க அலம்பிக்கலாம். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கிற யாரும் சாப்பிட்ட தட்டில் கையை அலம்பாதீங்க. அது மிகப்பெரிய தர்ம குறைவு, அது நல்லது இல்லை, மரியாதை இல்லை அப்படிங்கிறத சொல்லி இனிமேல் கை அலம்புறத வேறு பாத்திரத்தை கூட அலம்பிக்கலாம். கை அலம்புறத வெளியிலையோ இல்லை வாஷ் பேஷன்லையோ கை அலம்புங்க, அந்த தட்டுக்கு சாப்பிட்டதில் கை அலம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷயத்துக்குள்ளே வருவோம். பித்ரு தோஷம் அப்படின்னா நிறைய குடும்பத்தில் பாருங்கள், நம்ம ஜாதகம் பார்க்க போவோம், அல்லது எங்களை மாதிரி ஆளுகிட்ட வந்து அருள்வாக்கு கேட்க வரும்போது நாங்கள் பார்க்கும்போது பார்த்தா அந்த பித்ரு தோஷம்னு ஒன்று வரும். அப்படி பித்ரு தோஷம்னா என்னன்னா இறந்தவர்களுடைய தோஷம். நமக்கு இறந்து போயிருப்பாங்க நம்ம முன்னோர்கள், அவங்கள வழிபாடு செய்யலையோ அல்லது ஆத்மா சாந்தி அடையலையோ, இது மாதிரி ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும். அது அந்த குடும்பத்து மேலே ஒரு தோஷமாக இருக்கும். பித்ரு தோஷம்னு பேர். ஜாதகத்தில் நிறைய இடத்துல அது உண்டு, பொதுவாகவும் உண்டு. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு பலவிதமான பரிகாரங்கள் இருக்குது அப்படின்னாலும் நான் சொல்கிறபடி எளிமையாக அந்த பரிகாரங்களை செய்யலாம். குறிப்பாக பித்துருன்னா நமக்கு அப்பா, தாத்தாவா, அம்மாவா, யார் இறந்து போய் யாரால இந்த தோஷம் இருக்குலாம் நமக்கு தெரியாது. அதனால் மொத்தத்திலேயே ஒரு பித்ருதோஷ சாந்தி பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 3 தேங்காய் எடுத்துங்க. அந்த தேங்காய் எப்படின்னா நமக்கு இந்த மட்டை தேங்காய் மாதிரி இருக்கணும். அந்த கல்யாணத்துக்கெல்லாம் கூட வச்சுருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கலசத்துக்கு வைப்பாங்க. அந்த மேல் லேயரை மட்டும் உரிச்சிடுவாங்க, முழுசாக உரிக்க மாட்டாங்க. அதுக்கு பேர் மட்டை தேங்கான்னு பேர். அந்த தேங்காய் 3 எடுத்துங்க. அந்த 3த்துக்கும் சந்தனம் பொட்டு இதெல்லாம் வச்சுக்கிங்க, பொட்டு வச்சுக்கிங்க, பூ வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் பித்ருக்களை நினச்சி வழிபாடு செய்யுங்க. 9 நாள் சாமி கும்பிடணும். 9 நாள் விரதம்னா வீட்டில் வந்து புலால் உண்ணுதல், அந்த வெஜிடேரியன் நான்வெஜ்ஜுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இருக்கக்கூடாது. இந்த 9 நாள் நல்லா பித்ருக்கள் எல்லா நமக்கு அது யார் இருந்தாலும் எல்லாரையும் நினச்சிக்கலாம். மனசில் நினச்சிக்கும் போது எல்லாரும் நினச்சிக்கலாம். அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதையும் நினச்சிக்கணும். எதுவாக இருந்தாலும் சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த 3 தேங்காய்க்கு பூஜை தினமும் பூஜை செய்யணும். காலையில் ஒரு ஏதாவது வச்சு ஒரு ஆரத்தி பண்ணிக்கிங்க, சாயந்தரம் ஒரு வாட்டி ஏதாவது வச்சு ஒரு ஆரத்தி பண்ணிங்க. இப்படி செய்து பித்ருக்களை மனசில் நினச்சி நினச்சி இது சாந்தி ஆகணும்னு நினைங்க. எல்லாம் முடித்த பிற்பாடு 9 நாள் முடியணும். முடிச்சுட்டு 10வது நாள் என்ன பண்ணணும், அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த 3த்தையும் எடுத்துகிட்டு வெத்தலை பாக்கு பழம் 1 ரூபா காசு வச்சு மரியாதை நிமித்தமாக ஒரு காசு வச்சு அதை கொண்டு போய் எங்கேயாவது சமுத்திரம் கடலில் விடலாம். அப்படி கடலில் அவங்க நீங்கள் இருக்கிற இடத்துல இப்போ சமுத்திரம் பக்கத்தில் இல்லை அப்படின்னா நதி ஓடுற தண்ணியில் விடலாம். அப்படி இல்லைன்னா குளத்துல விடலாம். வேறு வழியே இல்லைன்னா கிணத்துல இட்டுக்கலாம். ஆனால் வந்து இந்த ஏரின்னு சொல்லப்படுறதுல விடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து அது அவ்வளோ கரெக்டாக இருக்காது. மீதி நான் சொன்னதிலெல்லாம் அதை நீங்கள் பண்ணிடலாம். அப்படி செய்தால் பித்ருவோடைய தோஷம் குறையும். இதை செஞ்ச உடனே இன்னொரு காரியம் கையோடு செய்யணும். 9 நாள் நம்ம பூஜையில் இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த 9 நாளுடைய கணக்குக்கு 9 பேருக்கு அன்னதானம், அதாவது சாப்பாடு நம்ம வீட்டில் செஞ்ச சாப்பாடாக இருக்கணும். அதை கொண்டு போய் ஒரு பார்சல் பண்ணிக்கலாம். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த யாசகர்கள் இருக்காங்க இல்லையா, பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் எடுத்து போய் கொடுத்துட்டு வரலாம். இது 9 பேருக்கு பண்ணிவிடுங்க. 9 நாள் பூஜை. இந்த 9 பேருக்கு நீங்கள் இது கொடுக்குறீங்க பாருங்கள், இந்த நம்ம அன்னதானம் மாதிரி கொடுக்குறோம் இல்லையா, அப்போ வந்து விரதம்லாம் தேவையில்லை. ஆஸ் யூஷுவல் உங்கள் லைஃப் படி இருந்துக்கலாம். இதை எடுத்து போய் ஒரு 9 நாள் 9 பேருக்கு கொடுத்துருங்க. இதை கொடுத்த பிற்பாடு யாருக்காவது 3 பேருக்கு வஸ்திரதானம் பண்ணணும். வஸ்திரம்னா நம்ம துணி, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி 3 பேருக்கு வஸ்திரதானம் பண்ணுங்க. குறிப்பாக அது குறைஞ்ச இந்த சின்ன சின்ன குழந்தைங்க மாதிரி இந்த யாசகர்களுடைய குழந்தைலாம் இருக்கு, அவங்களுக்கு மாதிரிலாம் கொடுத்தது இன்னும் நல்லது. இல்லைனாலும் உங்களுக்கு மனசுக்கு குடிக்கலாம். ஆனால் தெரிஞ்சவர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடாது. முகம் தெரியாத நபராக தான் இருக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும். இது ஒரு 3 பேர் கொடுத்துருங்க. இதெல்லாம் முதல்ல இந்த முதல் விஷயம், ரெண்டாவது விஷயம், மூணாவது விஷயம். இந்த மூணுத்தையும் முடித்த பிற்பாடு ஒரு சூரியனை பார்த்து சூரியனுக்கு ஒரு பொங்கல் வச்சு ஒரு சாதம் வச்சு காக்காக்கு சாதம் வச்சுருங்க. வச்சுட்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு பித்ரு தோஷம் கரைஞ்சிடும். பித்ரு தோஷம் இருக்காது. எப்பேற்பட்ட பித்ருவாக இருந்தாலும் இது குறையும். இதே மாதிரி ஒரு 3 தடவை செய்யணும். ஒரு தடவை தேங்காயை விட்டு வந்த பாருங்க சமுத்திரத்துலேயோ நதியிலையோ, அதே மாதிரி இன்னொரு ஒரு வாட்டி, இன்னொரு ஒரு வாட்டி. ஏன்னா 1-2 விட்டு இருந்தாலும் எல்லாமே சுத்தமாக சரியாக போயிடும். ஏன்னா இந்த பித்ரு தோஷத்துக்கு நான் ஏற்கனவே வேற சில பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரமும் அதுக்கு ஈடானது. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று, அந்த 9 நாள் விரதமாக இருக்கணும். அந்த தேங்காய் வச்சு வழிபாடு செய்கிற வரைக்கும். அது செஞ்சு முடிச்சிட்டோம்னா விரத காலத்தெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலைக்கு போகலாம். நல்ல காரியங்கள், தடைப்பட்டத காரியங்கள்லாம் நிறைவேறும். ஏன்னா பித்ரு தோஷம் இருந்தாலுமே நமக்கு நிறைய சங்கடத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன எளிய பரிகாரத்தை செய்து பித்ரு தோஷம் வந்து வெளியில் வந்து வாழ்க்கையில் நலம் பெற்று வளம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல் மூலமா நாங்க கொடுக்கிற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.